சார் மிகச் சிறப்பா இருக்குது சார். மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மக்களை நேருக்கு நேர் சந்தித்திருக்கிறோம், நடந்து சென்று சந்தித்திருக்கிறோம் சார். கடந்த தேர்தலில் எதிர்கட்சிகள் எல்லாம், ஏன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு எல்லா தேர்தலும் எல்லா அமைச்சரும் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் யாரும் அதை பெருசா சொல்ல. இந்த கடந்த தேர்தலில் வந்து அமைச்சர்கள் எல்லாம் வந்து வேலை பார்த்த பொழுது அதையெல்லாம் ஒரு குற்றம் குறையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால இந்த முறை இடைத்தேர்தல் என்று வந்து தேர்தல் அறிவித்தவுடனே எங்கள் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லிவிட்டார், உங்கள் மாவட்டத்தில் இருப்பவர்களை வைத்து உங்கள் தொகுதியில் இருப்பவர்களை வைத்து நீங்கள் தேர்தல் பணியாற்றிக் கொள்ளுங்கள். பொது தேர்தல் எப்படி சந்திப்பீங்களோ அதே மாதிரி சந்திச்சுக்கங்க. இந்த தேர்தலினுடைய முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எப்படிப்பட்ட நிலையை, எப்படிப்பட்ட வாக்குகளை அளிக்கப் போகிறார்கள், எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கப் போகிறார்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல்.
ஆனா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுறீங்க, எப்படி பாக்குறீங்க?
சார் மிகச் சிறப்பா இருக்குது சார். மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மக்களை நேருக்கு நேர் சந்தித்திருக்கிறோம், நடந்து சென்று சந்தித்திருக்கிறோம். எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் மக்களுக்காக செய்திருக்கின்ற மக்கள் நல திட்டங்கள் எல்லாம் நீங்க மக்களிடத்திலே சென்றடைந்திருக்கிறது. அவர்கள் அதையெல்லாம் பெருமையாக பேசுகிறார்கள். எனவே எங்களுடைய வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இப்ப வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க? மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
சார் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வாக்கு சதவீதம், அதாவது மக்கள் ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்கள் வாயிலாகவும் நான் மக்களிடத்தில் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா வந்து மக்களுக்கு வந்து இந்த தேர்தலில் சலிப்பு இல்லை. நீங்க கேட்கிற கேள்வியினுடைய உள்ளர்த்தம் தான், மக்களுக்கு எந்த சலிப்பும் இல்லை. ஏன்னா திணிக்கப்பட்ட தேர்தலாக இருந்தால் சலிப்பாக இருக்கும். இது விபத்துல ஏற்பட்ட தேர்தல். ஆனா சகோதரர் ஈவேரா திருமகன் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா திடீரென அவர் வந்து ஒரு அகால மரணம் அடைந்தார். அண்ணன் அண்ணன் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் மரணம் அடைந்தார். அதனால வந்து இது வந்து திணிக்கப்பட்ட தேர்தல் இல்ல, மக்கள் வந்து மக்கள் எதிர்பாராமல் ஒரு விபத்து ஏற்பட்ட தேர்தல். அதனால மக்களிடத்தில் எந்த சலிப்பும் இல்லை. மிகப்பெரிய அளவில் வாக்குப்பதிவு இருக்கும்.
குறிப்பாக திமுக சேர்ந்த தலைவர்கள் வந்து இங்க வாக்கு சேகரிக்க வரவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சார் கடந்த தேர்தலில் எதிர்கட்சிகள் எல்லாம், ஏன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு எல்லா தேர்தலும் எல்லா அமைச்சரும் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் யாரும் அதை பெருசா சொல்ல. இந்த கடந்த தேர்தலில் வந்து அமைச்சர்கள் எல்லாம் வந்து வேலை பார்த்த பொழுது அதையெல்லாம் ஒரு குற்றம் குறையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால இந்த முறை இடைத்தேர்தல் என்று வந்து தேர்தல் அறிவித்தவுடனே எங்கள் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லிவிட்டார், உங்கள் மாவட்டத்தில் இருப்பவர்களை வைத்து உங்கள் தொகுதியில் இருப்பவர்களை வைத்து நீங்கள் தேர்தல் பணியாற்றிக் கொள்ளுங்கள். பொது தேர்தல் எப்படி சந்திப்பீங்களோ அதே மாதிரி சந்திச்சுக்கங்க. ஆஹ் இங்க இருந்து வேற யாரும் வெளியிருந்து யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனாலதான் பக்கத்துல இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கூட யாரும் இங்க வரல. இது ஒரு இது. ரெண்டாவது வந்து அவர் வந்து ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா அண்ணனை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பணிகள் இருந்தாரு. முதலே சொல்லிட்டார், வாய்ப்பு இருந்தால் நானும் துணை முதலமைச்சர் வருகின்றோம், இல்லை என்று சொன்னால் நீங்கள் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று வாருங்கள், மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாம் செய்திருக்கின்ற திட்டங்கள் அந்த அளவுக்கு அவர்களை சென்றடைந்திருக்கிறது, அதனால மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்க போய் சென்று வாருங்கள், கண்டிப்பா நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். அந்த அடிப்படையில நாங்கள் வந்து பணியாற்றி இருக்கின்றோம். அதனால மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் சார். அதுல மாற்று மாற்று கருத்து தேவையில்லை
திமுக, பாஜக உள்ளிட்ட பெ- பெருங்கட்சிகள் வந்து போட்டியிடல, நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் போட்டியிடுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார்? அதுல வந்து அந்தந்த கட்சியினுடைய உரிமை, அவங்க போட்டியிடுறது போட்டியிடாத அந்த கட்சி உரிமை. அதுல இங்க போட்டியிடுறதை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறு வேட்பாளர் களத்துல இருக்கிறோம்னா நாற்பத்தாறு ஒன்னா தான் பாக்குறோம். நாங்க வந்து இவங்க வேற அவங்க இல்லை. ஆனால் ஒண்ணு, அதுல நான் தனியாக நிற்கின்றேன். ஒன்னா முதல் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி எனக்கு இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால இந்த வேட்பாளர் எவ்வளவு வாங்குறார் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ரெண்டாவது, மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் எல்லா கட்சியும், நான் இந்த ரெண்டு கட்சியும் மட்டும் இல்ல, பல்வேறு கட்சிகள் இருக்கு. இன்னைக்கு அந்த பல்வேறு கட்சிகள் எல்லாம் என்னை வந்து ஒரு பொது வேட்பாளராக அங்கீகரித்து எனக்கு வாழ்த்து சொல்வதும் என்னோடு ஒரு சில பேர் கட்சியை சார்ந்தவர்கள் பயணிப்பதும் இருக்கிறது. அதனால மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். அது இங்க வந்து ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா திராவிட முன்னேற்ற கழகமும் உதயசூரியன் சின்னமும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். அதுல மாற்று கருத்து தேவையில்லை.
இந்த வெற்றி வந்து வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வெற்றி வந்து எதற்காக முன்னோட்டமாக அமையும்?
நான்காண்டு காலம் தமிழ்நாடு அரசினுடைய எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சிக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய அவருடைய செயல்பாட்டுக்கும் அதே போல மக்கள் நல திட்டங்களுக்கும் கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்கிறோம். இதை
அதாவது அடுத்த கட்ட எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னோட்டம்?
சார், இந்த தேர்தலினுடைய முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய எதிரொலிக்கும். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எப்படிப்பட்ட நிலையை, எப்படிப்பட்ட வாக்குகளை அளிக்கப் போகிறார்கள், எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கப் போகிறார்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல்.